டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த இயர் ஃபுல்லாக என்னோடய சேனலில் வந்த இன்கம்மை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருந்தாங்க. திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் அவங்களுக்கு போயிருந்தது. இது வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஒரு பிரச்சனையில் தான் முடிஞ்சுது. அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வீட்டை விட்டு திப்பு திப்புன்னு வெளியில் ஓடி வந்தாங்க. எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. பேசி சண்டை போட்டு அவளோட ஃபோனை பிடுங்கி பார்த்தப்போ அப்போ தான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது. அவளோட ஃபோனில் நிறைய குழந்தைகளோட வேறு யார் யாரோ பல நபர்கள் பண்ண, அதாவது கேஸ் பண்ண வீடியோவாக எடுத்து அவளோட ஃபோனில் வச்சுருந்தா. நான் கண்ணால் பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ, ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ. திவ்யா கள்ளச்சியும் அந்த குழந்தைங்கள செக்ஸுவலாக அடித்து கையில் காலில் ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு க்ரூயலான ஒரு, அது என்னால் இங்கே விவரமாக சொல்ல முடியல. மக்களுக்கு வணக்கம். நான் சித்ரா. நான் வளர்ந்து வரும் சமூக ஆர்வலர். சமூக சீர்கேட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நிலமையில என்னோடய சேனலில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அந்த இயர் ஃபுல்லாக என்னோடய சேனலில் வந்த இன்கம்மை வந்து யாரோ ஹேக் பண்ணியிருந்தாங்க. அது விஷயமாக நான் வந்து ஒரு அட்மினை ஃபிக்ஸ் பண்ணி அது எங்கே போயிருக்கு, அந்த பணம் ரெண்டரை லட்ச ரூபாய் காணும், அது எங்கே போயிருக்கு அப்படின்னு நான் தேடினப்போ திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு இமெயில் ஐடிக்கு போயிருந்தது. அந்த இமெயில் ஐடியை நான் வந்து செக் பண்ணப்போ திவ்யா கள்ளச்சி அப்படின்ற ஒரு யூடியூபரோட பேரில் அந்த மணி வந்து ரெண்டரை லட்ச ரூபாய் அவங்களுக்கு போயிருந்தது. என்னோடய அக்கௌண்ட்லேருந்து ஹேக் செய்யப்பட்டிருந்தது. இது விஷயமாக நான் அந்த பர்சனை பற்றி ஆராய்ஞ்சப்போ அது சமூக சீர்கேடான விஷயங்கள் பல விஷயங்களை வந்து வலைதளத்தில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் கவனித்தேன். இது விஷயமாக நேரில் போய் பார்க்கலாம், பேசலாம் அந்த லேடிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் மாவட்டத்தில் அந்த லேடி தங்கியிருந்ததுனால அவங்களோட நேரடியாக அவங்க வீட்டுக்கு போனேன். நான் போயிருந்தப்போ கார்த்திக் என்ற யூடியூபர் அங்கே இருந்தாங்க, திவ்யா கள்ளச்சி அண்ட் இன்னும் சில குழந்தைகள் அங்கே இருந்தாங்க. பட் நான் அந்த குழந்தைங்களை போன உடனே பார்க்கல. நான் போன உடனே இந்த பணத்தை பற்றி கேட்டேன். ஏன் தவறான சமூக சீர்கேடான விஷயங்களை எதுக்கு பதிவிடுற அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து ஒரு வாக்குவாதத்தில் ஒரு பிரச்சனையில் தான் முடிஞ்சுது. ஆனால் சரியான பதில் எனக்கு கிடைக்கல. நான் கேட்டது எல்லாத்துக்குமே அந்த பொண்ணு நான் ஆமாம் அப்படி தான் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணு போ அப்படின்னு சொல்லிச்சு. ஸோ அந்த இடத்த விட்டு நான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வெளியில் வந்தப்போ அந்த அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வீட்டை விட்டு திப்பு திப்புன்னு வெளியில் ஓடி வந்தாங்க. ஓடி வந்தப்போ என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த குழந்தைங்க சொன்னது, எங்களை இந்த வீட்டில் அடைச்சி வச்சு இந்த லேடி வந்து எங்களை செக்ஸுவல் டார்ச்சர் அப்படி பண்ணுறாங்க, எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, எங்களை ரீசண்டாக ஒரு கொலை பண்ண சொல்லி எங்களை வந்து இவங்க தூண்டினாங்க, பணம் கொடுத்தாங்க, எங்களை செய்ய சொன்னாங்க. அந்த கொலை செய்யப்பட சொன்ன நபர் யார் அப்படின்னா திவ்யா கள்ளச்சி. கொலை செய்ய தூண்டின நபர், அதாவது யாரை கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மணி அப்படின்ற ஒரு யூடியூபரை. நாங்கள் அந்த பர்சனை கொலை செய்ய பயந்துக்கிட்டு அவங்கள வந்து இங்கேருந்து தப்பிக்க வச்சு அனுப்பி வச்சிட்டோம். ஆனால் எங்களை வந்து இவங்க வந்து பல பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு அனுப்பி எங்களை வந்து தப்பான விஷயத்துக்கு இவங்க யூஸ் பண்ணுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு நான் கேட்டப்போ அதை விவரமாக என்னால் சொல்ல முடியல. பெரிய பெரிய பணக்காரவங்களுக்கு கே செக்ஸ் பண்ணுறதுக்கு இவங்களை வந்து எங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்களை வச்சு வீடியோ எடுத்து அதை காமிச்சு மிரட்டி சிக்கா சூர்யா என்ற நபரும் திவ்யா கள்ளச்சி என்ற நபரும் இவங்கெல்லாம் வந்து செக்ஸ் குரூப் வச்சுருக்காங்க. அவங்களோட ஃபோனில் வந்து குரூப் வச்சுருக்காங்க. எங்களோட ஃபோட்டோவை வந்து நிறைய பேருக்கு அனுப்பி எங்களை யார் செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுப்பி அவங்க கூட பண்ண வச்சு அதை வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து மிரட்டி இவங்ககிட்டலாம் பணம் வாங்குறாங்க அப்படின்றத அந்த குழந்தை சொன்னுச்சு. உடனே நான் அங்கேருந்த கார்த்திக்ன்ற நபரை கூப்பிட்டு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டப்போ, நாங்களும் அந்த மறுபடியும் நான் வீட்டுக்கு போய் அந்த லேடிக்கிட்ட என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் ரஃப்பாக தான் பேசினேன். பேசி சண்டை போட்டு அவளோட ஃபோனை பிடுங்கி பார்த்தப்போ அப்போ தான் எனக்கு நிறைய அதிர்ச்சி காத்திருந்தது. அவளோட ஃபோனில் நிறைய குழந்தைகளோட வேறு யார் யாரோ பல நபர்கள் செக்ஸ் பண்ண, அதாவது கே செக்ஸ் பண்ண வீடியோஸை, குழந்தைகள் செக்ஸ் பண்ண வீடியோஸை வீடியோவாக எடுத்து அவளோட ஃபோனில் வச்சுருந்தா. அது மட்டும் இல்லாமல் நான் கண்ணால் பார்த்தது திருச்சி சாதனாவோட வீடியோ, ரவுடி பேபி சூர்யாவோட வீடியோ, அது மட்டும் இல்லாமல் நிஷா அப்படின்ற ஒரு ஒருத்தவங்களோட வீடியோ, செல்வராணி ச ஏதோ எனக்கு நேம் சரியாக ஞாபகம் இல்லை, அவங்களோட வீடியோ. அது மட்டும் இல்லாமல் உதயா சுமதி அப்படின்ற ஒரு லேடிக்கு, அது ஒரு யூடியூபரோட லேடிக்கு வந்து பணம் ரேட்டு பேசின ஆடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த நாக்கை வெட்டிட்டு பிங்கி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக உள்ளார போயிட்டு நாக்கில் வந்து பச்சை குத்திட்டு உள்ளார போயிட்டு வந்திருப்பார். எனக்கு அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. அந்த பர்சனோட இவங்க பேசின ஆடியோ மொத்தமும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஆடியோவுக்கு மேலே அந்த லேடியோட ஃபோனில் இருந்தது.
அதை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாகி அப்போ கூட இருந்த அந்த பர்சனுக்கு உடனடியாக போய் போலீஸில் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அந்த திவ்யா கள்ளச்சிக்கும் நான் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கு அந்த லே அந்த பொம்பளை சொல்கிறது, அவனுங்க தான் இந்த சின்ன பசங்களை வச்சு நீ இப்படி பண்ணுறியேன்னு கேட்டதுக்கு, அவனுங்க தான் எல்லாத்தையும் செக்ஸ் படம்லாம் பார்த்து விவரமாக இருக்கானுங்க, அதனால் அவனுங்களை வச்சு தான் நான் பண்ணுவேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. அவளும் திவ்யா கள்ளச்சியும் அந்த குழந்தைங்கள செக்ஸுவலாக அடித்து கையில் காலில் ரத்தம் வர வச்சு அதை வந்து ஒரு க்ரூயலான ஒரு, அது என்னால் இங்கே விவரமாக சொல்ல முடியல, கொடூரமாக அந்த குழந்தைங்கள கொடுமைப்படுத்தி பண்ணி அதை வீடியோ எடுத்து ரசிக்கிற ஒரு கேரக்டராக இருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் என் கண்ணால் பார்த்தேன். அதுக்கப்புறம் விருதுநகர் மாவட்டத்தில் போய் எஸ்பியை பார்த்து, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது சார், நான் ஒரு ட்ரஸ்ட்லேருந்து வரேன், இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, என்ன நடக்குதுன்றதை நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இதன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கே சாரி எஸ்பி கிட்டே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கொடுத்தோம். நான் கொடுக்கல, சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க கொடுத்தாங்க. அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விருதுநகர் மாவட்டத்தில் இப்போ வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க ஒரு தன்னார்வலராக நான் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தீபா அப்படின்ற ஒரு லேடி என்னை வந்து கொலை மிரட்டல் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இது என்ன புதுசாக ஒரு லேடி வந்து நம்மளை மிரட்டுறாங்களே, அவங்களோட பின்புலம் என்ன அப்படின்னு நான் ஆராய்ச்சி பார்த்ததில் அந்த லேடியும் அந்த லேடியோட வீடியோவும் அதில் இருந்தது. அந்த லேடியும் இந்த இந்த செக்ஸ் இந்த சைல்டு டிராஃபிக்கிங்கில் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. இதை வந்து காவல்துறை இன்வால்வ் ஆகி இதை வந்து விசாரிக்கணும். இதில் என்ன ஒரு இதுன்னா, அந்த நான் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு கா சட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து ரவுடி பேபி சூர்யாவும் சிக்கந்தரும் என்னை ப பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த குழந்தைங்களை வந்து நீ மார்ஃபிங்னு சொல்லு, இந்த வீடியோவை வந்து அந்த வீடியோ வெளி வந்ததுன்னா அதை மார்ஃபிங்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட பேசின அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் எனக்கு அந்த குழந்தை சம்மந்தமானவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க. அந்த ஆடியோவை நான் உங்கள் எல்லாருக்காக எல்லாருக்கும் ப்ளே பண்ணி காட்டுறேன். இந்த குழந்தைங்க எனக்கு இப்போ டவுட் என்னென்னா, இந்த சம்மந்தப்ப இந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே ஏன் வந்து ஒன்று திரண்டு திடீர்னு என்னை மிரட்ட ஆரம்பிக்கணும், இவங்க எல்லாருக்கும் இதில் சந்த சம்மந்தம் இருக்குது அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். காவல்துறை மெயினாக நான் கேட்டுக்கிறது, இந்த தீபா அப்படின்றவங்களும் அவங்க ஹஸ்பண்டும், நீ அவங்க அவர் சொன்னார், அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்களாம், என்னை போய் வெட்டிட்டு அவ அந்த அவளை போய் வெட்டிட்டு வா, நான் ஒரு இருபது மணி நேரத்தில் உன்னை பெயில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எனக்கும் அந்த தீபான்றவங்களுக்கும் எனக்கு முன்ன பின்ன பழக்கம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏன் என்னை அப்படி சொல்லணும், அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பின்புலம் இருக்குது அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தப்போ இந்த தீபான்ற லேடி என்னோடய சைல்டு இது ட்ரஸ்ட்டோட நேமை பயன்படுத்தி இன்னொருத்தவங்ககிட்ட ரெண் ரெண்டரை லட்ச ரூபா பணம் வாங்கின விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் அதிர்ச்சியானேன். அந்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கு அந்த பர்சனை கூப்பிட்டு கேட்டப்போ இவங்க இதை தான் பண்ணுறாங்க, குழந்தைங்கள வச்சு தான் இவங்க வந்து எங்கிட்ட கேட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தொடர்ச்சியாக இது விஷயமா நான் திவ்யா கள்ளச்சி கிட்ட கேட்டப்போ என்னோடய பணத்தை வைரஸ் அனுப்பி, அதாவது இந்த லேடி வைரஸை அனுப்பி ஒவ்வொருத்தவங்களோட ஃபோன்லேயும் ஹேக்கிங் பண்ணி அந்த ஹேக்கிங் மூலியமாக நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்திருக்கிறது தெரிய வந்தது. அதே மாதிரி தான் என் என்னோடய அக்கௌண்ட்லேயும் எடுத்திருக்காங்க. அதுக்குண்டான ஆதாரத்தை நான் வந்து இப்போ வெளியிட தயாராக இருக்கேன். மிரட்டல் அதிகமாகுது, கொலை முயற்சி அதிகமாகுது. இது விஷயமாக பார்க்கும்போது அப்போ இதுக்கு பின்புலமாக நிறைய பேர் இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் எழுது. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு நான் சொல்ல வரலை. காவல்துறை அதிகாரிகளுக்கு என்னோட கைண்ட் ரிக்வெஸ்ட், இவங்க உங்களை தெரிஞ்சவங்க அப்படின்ற பேரில் உங்கள் பேரை பயன்படுத்தி உங்கள் நேமை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணி தான் செய்கிற குற்றத்திலேருந்து தப்பிக்கிறதுக்காக எங்களை மாதிரியான விக்டிமை மிரட்டுறதுக்காக உங்கள் பேரை பயன்படுத்துகிறாங்க. அதனால் காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத நான் தாய்மை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இது மேலே வந்து மிக தீவிரமாக ஒரு இன்வெஸ்டிகேஷனை முன் வச்சு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இதுக்கு பின்னாடி இருக்க மொத்த யூடியூபர்ஸ், அதாவது இவங்க நான் பார்த்தது மொத்தமாக அவங்களோட ஃபோனில் பார்த்தது முழுக்க முழுக்க யூடியூபர்ஸோட நியூடு வீடியோ நியூடு வீடியோ அவங்க எல்லாருமே ஒரு ஆப்பில் இருக்காங்க. அந்த ஆப்பு மூலியமாக வந்து இந்த இந்த லேடி தான் வந்து எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து அவங்கள உள்ளார வர வச்சு அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு எல்லா வீடியோவும் வச்சுருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு செக்ஸ் மாஃபியா கேங். இது விஷயமாக காவல்துறை அதிகாரிகள் இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுக்கு பின்னாடி இருக்கிற குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து குழந்தைங்களை காப்பாற்றணும் அப்படின்றத நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வானவில் அப்படின்னு ஒரு குரூப் வச்சுருக்காங்க. அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா full and full gay sex பண்ணுற பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறதாகவும், அவங்களுக்கு தான் இந்த சின்ன சின்ன குழந்தைங்களை அனுப்பி அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்கள வச்சு அதை வச்சு மிரட்டி பணம் வாங்குறதாகவும் நான் கேள்விப்பட்டேன். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு அதிகாரிகள் தான் கண்டுபிடிக்கணும். தயவு செய்து விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கிறேன்.
மேடம், இப்போ உங்களோட ட்ரஸ்ட்ல நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா, மக்கள்லாம் இருக்காங்களா?
என்னோட ட்ரஸ்ட் வந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட். என்னோடைய கம்பெனியில் வர்ற ப்ராஃபிட்டை அந்த குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து உதவி செய்கிறோம்.
இல்ல திவ்யா வீட்டுக்கு நீங்க போகும்போது தனியா போனீங்களா இல்ல கூட வந்தாங்களா யாராவது?
யாருமே வரல, நான் தனியாக தான் போனேன்.
அதே போல அந்த குழந்தை வந்து உங்ககிட்ட வந்து சொல்லுச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது ஏதாவது நீங்க ரெக்கார்ட் பண்ணீங்களா?
ஆமாம்,
அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா?
என்கிட்ட பேசுனதுக்கு உண்டான ரெக்கார்டு இல்லை. ஆனால் அந்த குழந்தை எனக்கு கொடுத்த ஒரு சில காமிச்ச ஆடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன்,
அந்த ஆடியோ வேணா ப்ளே பண்ணுங்க.
ப்ளே பண்ணுறேன்.
நான் ரெக்கார்ட் இருக்கு, உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுறேன் பாரு.
அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடு, எல்லா ரெக்கார்டும் அனுப்பிச்சுடு.
எல்லா ரெக்கார்டும் அவ போய் முப்பதாயிரம் காசு வாங்கிட்டு வந்து திவ்யா நான் இப்ப வந்தேன்னா இங்க இருந்தா என்ன உள்ள வைக்க முடியாதான்.
ஆ
அதனால இன்னும் ஆனா அந்த ஜெட்ரா சொன்னாரு அங்க போனா உன்னை இது ஜெட்ரா சொன்னாரு அங்க போனா உன்னை ஆதாரம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க திவ்யா, சேலம் சொல்லியிருக்கான், நிசா சொல்லியிருக்கான், இன்னும் உன்னை வச்சு வீடியோ எடுக்க அப்படின்னு சொன்னார்ல.
ஆ
இன்னைக்கு கூட உங்க அக்கா சொன்னுச்சு, நீ வந்துரு திவ்யா, கேஸ் ஆயிரு திவ்யா, கேஸ் ஆனா நம்ம இங்க எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னுச்சு.
ஆ ஆ
அங்க போனாதான் திவ்யா நீ உள்ள போவான்னு சொல்லுத. ச- அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது. அங்க போனா ஏன்னா இங்க இருந்துதான் நடந்திருக்கு அப்படின்னு மாட்டுவோமா.
ஆமா ஆமா.
உங்க வீட்டுல இருந்தா நம்ம இப்ப இனிமே அவிங்கள உள்ள இழுத்துக்கணும், எல்லாத்துக்கும் உடந்துதான்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
ஏய் நான் அந்த அவங்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன்னா அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல
யாரு?
இந்த நாகராணின்னு உங்க அக்கா, உங்க அத்தை அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
என்ன அவங்கள்ட்ட எதுக்கு பேசுற?
சும்மா பேசினேன்.
மாத்திக்கணும்னு நினைச்சுக்கோ. இப்ப என்ன செய்யா? நான் ஊருக்குள்ள போவா எப்படி?
ஆ?
நான் ஊருக்குள்ள போவா எப்படி?
நீ இப்ப எங்க இருக்க?
நான் பைபாஸ்ல தான் உட்காந்துட்டு இருக்கேன்.
என்ன பண்றதுன்னே தெரியலடா.
நீங்க கா
எங்கேயாச்சும் போ, எங்கேயாச்சும் போடா.
எங்கேயாச்சும் போலன்னா காசு யார் தருவா? ஆ
காசு யார் தருவா? என்கிட்ட ஏதுடா காசு? என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்ல.
இப்ப என்ன பிரச்சனை நடக்குதான்னு சொல்லு. இப்ப என்ன பிரச்சனை நடக்குது?
உன்னை வச்சுதான் கேஸ் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள வைக்கணும்னு சொல்றாங்க. கொஞ்ச நாள் எங்கேயாச்சும் வெளில நீ இருந்தேன்னா கூட எனக்கு சேலரி வந்தாலும் கூட நான் உன்னை சென்னை கூட அழைச்சிட்டு போயிடுறேன்.
இப்ப காசு எவரும் அடிக்க ஆள் வர வச்சுட்டேன்.
இல்ல நீ சென்னை சம்பளம் சென்னைக்கு கூட உன்னை அழைச்சிட்டு போயிடுறேன் நானு.
சென்னைக்கு அது போவோம். இப்ப இவன் இப்ப கார்த்தி விட்டுறவா என்ன செய்ய?
ஆ. என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இப்ப இவன் கார்த்தி என்ன சொல்றான்?
அவர் ஒண்ணுதான்டா மீ பிரஸ் மீட் வச்சு இதை பண்ண மனசாட்சியில சொல்லு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தான் ஆகாசம் உண்மை தெரியும். தயவு செய்து எனக்கு சொல்ல.
அவன்கிட்ட குடு, என்கிட்ட குடு, நான் பேசுறேன். டேய் தம்பி,
யாரு?
இங்க இது அந்த பிள்ளையோட ஃப்ரெண்டு தான் நானு.
சொல்லுங்கக்கா.
இப்ப என்னன்னா எல்லா பிரச்சனையும் எனக்கு தெரியும்.
ஆ
இப்ப என்னன்னா அவங்க உங்க உங்க உன்ன உங்க அம்மாவை எல்லாரையும் கூட்டிட்டு பிரஸ் மீட் போய் வைக்கணுமா.
ம்
அதுக்கு நீங்க கிடைக்கணுமா அவங்களுக்கு.
ஆ நான் போனா தானே, நானே அதான் இங்கிட்டு தனியா நின்றுட்டு இருக்கேன். இப்ப என்னக்கா பிரச்சனை ஓடுது?
இப் ஏன் நீ வீடியோ எல்லாம் பார்க்கவே மாட்டியா? அந்த நாய் என்னெல்லாம் உன்னை சொல்லிக்கிட்டு இருக்குன்னு பார்க்க மாட்டியா?
நான் பார்க்க மாட்டேங்க்கா, திவ்யாட்டே கேளுங்க. சும்மா தான்.
பார்த்தா தானே இப்போ முக்கியமான கட்டம், முக்கியமான பிரச்சனை நடந்திருக்கு, உனக்கு என்னன்னு பார்த்தா தானே புரியும். அதை பார்க்க வேண்டியதானே.
ம்
இப்ப வந்து என்னன்னா, அந்த தவளவன் என்ன சொல்றான்னா, நீ இந்த இந்த தப்பு பண்ணதுக்கு உன்னை உன்னைய பிரஸ் மீட் வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போகணுமா, பிரஸ் மீட்ல உன்னைய காட்டணுமா, சொல்ல வைக்கணுமா, நீ சொல்லணுமா.
ம். ஆ. நான் எப்படி பிரஸ் மீட்ல போய் கொடுக்கணும்? என் மூஞ்சி தெரியும்ல உங்களுக்கு.
அதுதான் அது அதுதான் அது அது இருந்தாதான் கைது நடவடிக்கை எடுக்க முடியும்.
ஆ.
சரியா?
ஆ.
இப்ப பிரஸ் மீட்ல இப்ப பிரஸ் மீட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கு நீ கிடைக்கணுமா, உன்னைய புடிச்சு தூக்கிட்டு போயிருவானா, உங்க அம்மாவையும் சேர்த்து தூக்கிட்டு போவானா, உங்க அம்மா வந்து சொல்லணுமா என் பையனை இப்படி பண்ணிருக்காங்க வச்சிருக்காங்க அப்படின்னு.
ஆ. ஆ.
இதனால என்ன ஆகும்னா, நீயும் ஜெயில் போவ, அவளும் ஜெயில் போவா.
நான் எதுக்கு ஜெயிலுக்கு போவேன்?
ஆமா, இந்த மாதிரி நடந்திருக்குல்ல.
இந்த மாதிரி அவதானக்கா என்னைய கூப்பிட்டா.
அவதான் உன்னைய கூப்பிட்டாளா?
சேலம் மணி சம்பவம் நடக்கும் போது ஆரம்பிச்சது தானே?
ஏ விடு. இப்ப பாரு தம்பி, நான் என்ன சொல்றேன்னு தெரியுமா? இந்த பிரஸ்.
divya kallachi வந்து யார்கிட்ட பேசுறாங்க அது?
இதுக்கு பின்னாடி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு டீம். அந்த குழந்தைங்களை வச்சு செக்ஸ் பண்ணி அந்த வீடியோவை எடுத்து வச்சு காமிச்சு மிரட்டி காசு வாங்குறது இது மிகப்பெரிய டீம். கேட்டால் எனக்கு வந்து டிசியை தெரியும், காவல்துறை அதிகாரிகளை எனக்கு தெரியும், உன் மேலே போய் கேஸ் போட்டுருவேன்னு என்னை மட்டும் மிரட்டலை, அந்த சம்மந்தப்பட்ட குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் எல்லாரையுமே மிரட்டி அவங்களையும் வந்து அந்த ஸ்டேஷனுக்கு வர விடாமல், வாக்குமூலம் கொடுக்க விடாமல் அப்படியெல்லாம் தான் வச்சுருக்காங்க. காவல்துறை இவளோட ஃபோனை பறிமுதல் பண்ணி இவளோட வாக்குமூலத்தை வாங்கினா தான் இந்த குற்றத்துக்கு பின்னணியில் யார் யார் இருக்காங்க அப்படின்றது தெரிய வரும்.